வணக்கம். ரிபு கீதைங்கிற ஒரு மிக ஆழமான ஆன்மீக பொக்கிஷத்தை இன்னைக்கு நாம கொஞ்சம் விரிவாக அலச போறோம். இது நம்மள பலரும் கேட்கிற நான் யார், இந்த உலகம் உண்மையா, இந்த மாதிரி கேள்விகளுக்கு அத்வைத்தம்ங்கிற பார்வையில பதில் சொல்ல முயற்சி பண்ணுது. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற தகவல்கள் டாக்டர் பிரதீப் ஆப்தே அவங்க தொகுத்தவை. இதுல சமஸ்கிருத மூல ரிபு கீதை இருக்கு, அப்புறம் அதோட தமிழ் வடிவம், ரெண்டோட ஆங்கில மொழிபெயர்ப்புகளும் இருக்கு. டாக்டர் ஹெச் ராமமூர்த்தி, மாஸ்டர் நோமி இவங்க எழுதுனது. இந்த நூலோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அத்வைதம் சொல்ற அந்த இரண்டற்ற நிலை, அதாவது எல்லாம் ஒண்ணுதான் அப்படிங்கிற கருத்து, அதை ரிபுகீதை எப்படி விளக்குதுன்னு ஆழமா புரிஞ்சிக்கிறது தான். இதுக்கு நிச்சயமா ஒரு விரிவான அலசல் தேவைப்படுது. ஏன்னா இது சும்மா மேலோட்டமா பார்க்குற விஷயம் இல்ல. ஆனா கவலைப்படாதீங்க, இதோட சாரத்தை முடிஞ்ச வரைக்கும் எளிமையா உங்க அன்றாட சிந்தனைகளோட தொடர்பு படுத்தி பார்க்க முயற்சிப்போம். சரி, முதல்ல ஆரம்பிக்கலாம். இந்த ரிபுகீதை இது எங்கிருந்து வந்தது, இதோட பின்னணி என்ன?
ஆமா, இதோட வரலாறு கொஞ்சம் சுவாரஸ்யமானது பாருங்க. இது சிவரகசியம்னு ஒரு பெரிய சம்ஸ்கிருத நூல் இருக்கு, அதோட ஒரு பகுதி தான் இது. அந்த ஞானம் எப்படி கைமாறிச்சுன்னு பார்த்தா, சிவபெருமானே ரிபு முனிவருக்கு முதல்ல சொன்னதாகவும் அவர் அதை நிதக முனிவருக்கு அருளினதாகவும் சொல்றாங்க. இது பல நூற்றாண்டுகளா இருந்தாலும் ஒரு 100 வருஷம் முன்னாடி தான் பிக்ஷு சாஸ்திரிகள் இத தமிழ்ல ரொம்ப அழகா மொழிபெயர்த்தார். அதுக்கப்புறம் டாக்டர் எச் ராமமூர்த்தி, மாஸ்டர் நோம் இவங்க ஆங்கிலத்துல கொண்டு வந்தாங்க. அதனாலதான் இப்போ நம்மளால இத பத்தி பேச முடியுது.
ஓ, அப்படியா? முக்கியமா பகவான் ரமண மகரிஷியே இந்த நூலை ரொம்ப மதிச்சார்னு, ஆசிரமத்துல பாராயணம் செய்ய சொன்னார்னு கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ இது சாதாரண நூல் இல்ல போல இருக்கே.
உண்மைதான் உண்மைதான். ரமணர் அடிக்கடி இத மேற்கோள் காட்டுவார், சாதகர்களுக்கு படிக்க சொல்லுவார். இது சிவரகசியத்தோட 6வது அத்தியாயமா ரிபுவுக்கும் நிதகருக்கும் நடக்கிற ஒரு உரையாடல் வடிவத்துல இருக்கு. அந்த உரையாடல் மூலியமா கைலாயத்துல சிவன் ரிபுவுக்கு சொன்ன அதே ஞானம்தான் நமக்கும் கிடைக்குது. இப்போ மகாபாரதத்துல பகவத்கீதை எப்படி ஒரு முக்கியமான பகுதியோ, அதே மாதிரி சிவரகசியத்துல ரிபு கீதை ஒரு மிக முக்கியமான ஞான பகுதி.
இதோட மைய கருத்து அத்வைதம், அதாவது இரண்டற்ற நிலை. இது கேட்கறதுக்கு எளிமையா இருந்தாலும் புரிஞ்சுக்க ரொம்ப ஆழமானது இல்லையா? இத இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? நம்ம நேர்கள்ல சிலருக்கு இது புதுசா இருக்கலாம்.
நிச்சயமா. அத்வைத்தத்தோட சாரம் இதுதான் பாருங்க. பிரம்மம் அல்லது ஆத்மா, அதாவது செல்ஃப்னு சொல்றோமே, அது ஒன்னே ஒண்ணுதான் உண்மையானது. அது காலத்தை கடந்தது, எல்லை இல்லாதது, எப்பவும் இருக்கிறது, மாற்றம் இல்லாதது, தூய்மையானது, பிரிக்க முடியாதது. அதை தவிர வேற எதுவுமே உண்மையிலே இல்ல. இதுதான் அதோட அசைக்க முடியாத கருத்து. இந்த நூல் எது உண்மை எது பொய்ங்கிறத தெளிவா வேறுபடுத்தி காட்டுது. உண்மைனா மாறாதது, நிலையானது. பொய் அல்லது மாயங்கிறது அது மாறிக்கிட்டே இருக்கும், தோன்றி மறையும், நம்ம புலன்களுக்கும் மனசுக்கும் சார்பானது.
இதுதான் கொஞ்சம் குழப்பமா இருக்கு. நம்ம கண்ணு முன்னாடி தெரியிற இந்த உலகம், இத்தனை பொருட்கள், மனுஷங்க, இதெல்லாம் உண்மை இல்லைன்னு சொல்றதும், ஆனா அதே சமயம் எல்லாம் பிரம்மந்தான் அப்படின்னு சொல்றதும், இது ஒரு முரண்பாடா தெரியலையா? எப்படி ரெண்டும் சரியா இருக்க முடியும்?
பலவா தனித்தனியா அதோட வடிவங்களை மட்டும் பார்க்கும்போது அவை நிலையற்றவை. அதனால அந்த விதத்துல அவை உண்மையல்ல, அவை வெறும் தோற்றங்கள் தான். ஆனா இந்த பொருட்களோட அடிப்படை என்ன, இவையெல்லாம் எதால ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா அது பிரம்மம் தான். அந்த ஆதார பொருளாகிய பிரம்மத்தோட வெளிப்பாடா இவற்றை பார்க்கும்போது அவை உண்மையானவை.
ஓ, அதாவது ஒரு தங்க நகை எடுத்துக்கிட்டா அதோட வடிவங்கள், சங்கிலி, மோதிரம் மாறலாம், அழியலாம். அந்த விதத்துல அந்த வடிவம் பொய். ஆனா அந்த நகையோட அடிப்படை பொருளான தங்கம் அது உண்மை. அது போலவா?
மிக சரியான உதாரணம், அருமை. அந்த தங்கம் போலதான் பிரம்மம். வடிவங்கள் மாறினாலும் அடிப்படை உண்மை மாறுறதில்ல. உண்மையில ஆத்மாவை தவிர வேற நான் அல்லாதது அப்படின்னு எதுவுமே இல்ல. நாம நம்மள இந்த உடலா நினைக்கிறோம், மனசா நினைக்கிறோம். இதுதான் அறியாமை. அந்த அறியாமை விலகும்போது இருக்கிறது ஒண்ணுதான்னு புரியும்.
அப்படியானால் இந்த ஆழமான உண்மையை உணர்வதற்கு, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒருத்தருக்கு என்ன தகுதிகள் தேவை? யார் வேணாலும் இது முயற்சி செய்யலாமா? இல்ல குறிப்பிட்ட மனப்பக்குவம் தேவையா?
இது ரொம்ப முக்கியமான புள்ளி. ரிமுக்கித சில தகுதிகளை நிச்சயமா வலியுறுத்துது. ஒன்னு, வைராக்கியம். அதாவது நிலையற்ற உலக விஷயங்கள்ல பற்று இல்லாம இருக்கிறது. சுகம் வந்தாலும் சரி, துக்கம் வந்தாலும் சரி, அதுல சிக்கிக்காம இருக்கிறது. ரெண்டு, விவேகம். எது நிலையானது உண்மை, எது நிலையற்றது பொய் அப்படின்னு பிரிச்சு பாக்குற திறன். மூணு, ஆத்ம விசாரம் செய்யறதுல தீவிரமான ஆர்வம். அந்த நான் யார்ங்கிற கேள்விய விடாப்பிடியா தொடர்றது. நாலாவதா, இந்த உடல், மனம், நான்கிற அகங்காரம் இதுலேந்து தன்னை வேறுபடுத்தி பாக்குற திறன். அஞ்சாவதா, தியானத்துல ஆழமா போய் அந்த ஆத்மாவுல மனச நிலைநிறுத்துற பயிற்சி. எல்லாத்தையும் விட முக்கியமானது என்னன்னா முமுக்ஷுத்வம். அதாவது இந்த பிறவிச் சூழல்ல இருந்து, இந்த துன்பங்கள்ல இருந்து விடுபட்டே ஆகணுங்கிற ஒரு தீவிரமான தணியாத தாகம். இந்த தாகம் இருந்தாதான் மத்த தகுதிகளை வளர்க்கறதுக்கு அதுவே உதவியா இருக்கும்.
சரி, இந்த தகுதிகளெல்லாம் ஒருத்தருக்கு இருந்தா அடுத்து என்ன? இந்த ஞான நிலையை அடைய ரிபுகீதா சொல்ற மையமான பயிற்சி அல்லது மந்திரம் என்ன? இங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமாகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இதுதான் இந்த நூலோட இதயம் மாதிரி. அந்த மைய மந்திரம் அல்லது பயிற்சி அகம் பிரம்மாஸ்மி, அதாவது நான் பிரம்மம். இது ரிபு கீதையோட 6வது அத்தியாயத்துல ரொம்ப விரிவாவே விளக்கப்படுது. ரிபு முனிவர் சொல்றார், இதுதான் மிகச்சிறந்த புனித நீராடல், இதுதான் மிக உயர்ந்த மந்திரம், இதுதான் உண்மையான தியானம்னு சொல்றார். இதை தொடர்ந்து பயிற்சி செஞ்சா நம்மளோட எல்லா பாவங்களும் துக்கங்களும் நான் வேற பிரம்மம் வேறங்கிற அந்த தப்பான எண்ணங்களும் அழிஞ்சிடும்னு சொல்றார். இது கடைசியில தியானத்தோட உச்சநிலையான சமாதிக்கும் ஆத்ம ஞானம் பெறதுக்கும் நேரடியா வழிகாட்டும். கீதையில ஒரே விஷயம் திரும்ப திரும்ப சொல்லப்படுற மாதிரி தோணலாம். ஆனா அது எதுக்குன்னா இந்த உண்மையை நம்ம மனசுல ஆழமா பதிய வைக்கிறதுக்காகவும் தியானம் மூலமா இத அனுபவமா உணர்றதுக்காகவும் தான். அனுபவத்துல உணர்ந்தவங்களுக்கு இது எப்பவும் புத்துணர்ச்சி தரதாவே இருக்கும்.
இது நீங்க முன்னாடி சொன்ன நேத்தி நேத்தி, அதாவது இதுவல்ல இதுவல்லன்னு மறுத்து செல்ற முறையோட தொடர்புடையதா? நான் உடல் அல்ல, மனம் அல்ல, புத்தி அல்லன்னு ஒவ்வொன்னா விளக்கி செல்றது.
சரியா பிடிச்சிங்க. அறியாமைனா என்ன? உண்மையில நான் இல்லாத இந்த உடல், மனம், புலன்கள் இது மாதிரி விஷயங்களை நானுன்னு தப்பா நினைக்கிறது தான் இந்த தப்பான அடையாளப்படுத்தல. எப்படி நீக்கிறது? ஒன்னு, நான் பிரம்மம்னு உறுதியா நம்புறது, அது அஃபர்மேஷன். இன்னொன்னு, நான் இல்லாத எல்லாவற்றையும் இது நான் அல்லன்னு மறுக்கிறது, அது நெகேஷன், நேதி நேதி. இந்த மறுப்பு நம்மள ஒரு புது வரையறைக்குள்ள கொண்டு போகாது. அதுக்கு பதிலா எல்லா தப்பான அடையாளங்களையும் உடைச்சு நம்மளோட உண்மையான இயல்பான ஆத்மஸ்வரூபத்துல நிலைக்க வைக்கும். ரெண்டுமே ஒரே இலக்குக்கு இட்டு செல்ற ரெண்டு பாதைகள் மாதிரி தான். ரிபுகீதை திரும்ப திரும்ப வலியுறுத்துற இன்னொரு விஷயம் என்னன்னா, நாம பாக்குற இந்த உலகம் உட்பட எல்லாமே எல்லாமே பிரம்மம் தான் என்பது. அத்தியாயங்கள் 3, 5, 10, 12 இந்த மாதிரி பல இடங்கள்ல இது வருது. சில சமயம் ரிஷி என்ன சொல்வார்னா, இந்த உலகத் தோற்றங்கள் எல்லாம் முயல் கொம்பு மாதிரி சுத்த பொய் இல்லாத ஒண்ணுன்னு சொல்வார். வேற சில சமயம் இல்ல இல்ல எல்லாமே சைத்தன்யம் தான், தூய உணர்வு, கான்ஷியஸ்னஸ், எல்லாமே பிரம்மம் தான் அப்படின்னு ஆணித்தரமா சொல்வார்.
இது மறுபடியும் கொஞ்சம் குழப்பமா இல்லையா? ஒரு பக்கம் பொய்ன்னு சொல்றாரு, மறுபக்கம் அதுவே பிரம்மம்னு சொல்றாரு.
இது முரண்பாடு மாதிரி தோணினாலும் சாதகனோட மனநிலைக்கு ஏத்த மாதிரி உண்மையா காட்ட பயன்படுத்தப்படுற ரெண்டு வேறு வேறு அணுகுமுறைகள்னு சொல்லலாம். வடிவங்களையும் பெயர்களையும் மட்டும் பார்த்தா அவை நிலையற்றவை, அதனால பொய். ஆனா அவற்றோட இருப்பின் ஆதாரத்தை பார்த்தா அது பிரம்மம், அதனால உண்மை. அதாவது தோற்ற மயக்கத்திலிருந்து விடுபட்டு அடிப்படை உண்மைய பார்க்க தூண்டுறது தான் இதோட நோக்கம்.
இதெல்லாம் கேட்க தத்துவ ரீதியா ரொம்ப உயர்வா இருக்கு. ஆனா அன்றாட வாழ்க்கையில போராடுற உங்களுக்கு, நேயர்களுக்கு இது எல்லாம் தெரிஞ்சுக்கிறதால என்ன பயன்? நீங்க ஏன் இதை பத்தி யோசிக்கணும்?
மிக நேரடியான நியாயமான கேள்வி. ஏன்னா நம்மளோட பெரும்பாலான துன்பங்களுக்கு காரணம் நாம யாருங்கிறத பத்தியும் இந்த உலகத்தோட இயல்ப பத்தியும் நமக்கு இருக்கிற தப்பான புரிதல்கள் தான். நம்மள இந்த உடலோடையும் மனசோடையும் மட்டுமே சுருக்கிக்கிறதால தான் பயம், கவலை, இழப்பு இந்த மாதிரி உணர்வுகள் நம்ம ஆட்டி படைக்குது. ரிபுகீதை என்ன சொல்லுதுன்னா, உங்க உண்மையான இயல்பு எல்லையற்றது, ஆனந்தமானது, அழிவற்றது. இத உணரும்போது துன்பங்களிலிருந்து விடுபட ஒரு வழி பிறக்குது. இது உலகத்தை பத்தியும் உங்க அனுபவங்களை பத்தியும் நீங்க பாக்குற கண்ணோட்டத்தையே மாத்திடும்.
உண்மையான அமைதியும் சந்தோஷமும் வெளியில இல்ல, அது உங்களுக்குள்ளதான் இருக்குங்கிறத இது காட்டுது.
அப்படியானால் இந்த ஞானத்தை அடைஞ்சவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க நிலை என்ன? ஜீவன் முக்தர், விதேக முக்தர் என்றெல்லாம் இந்த நூல் குறிப்பிடுத, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஜீவன் முக்தர் அவர் இந்த உடலோட வாழ்ந்துட்டு இருக்கும்போதே விடுதலை அடைஞ்சவர். இது அத்தியாயம் 8ல விளக்கப்படுது. அவர் எப்பவும் தன்னோட உண்மையான ஆத்மஸ்வரூபத்துல நிலைச்சிருப்பாரு. நான் இந்த உடல் இல்ல, நான் தூய உணர்வு, சைத்தன்யம் அப்படிங்கிற உறுதியோட இருப்பாரு. அவர்கிட்ட நான் என்னுடையதுங்கிற எண்ணங்களே இருக்காது. அவர் மனசு காத்துல அசையாத தீபம் மாதிரி, இல்லனா அலைகளே இல்லாத கடல் மாதிரி சலனமற்று இருக்கும். ஆனா அவர் மத்தவங்கள மாதிரியே உலகத்துல சாதாரணமா இயங்கிட்டு இருப்பாரு. அடுத்த நிலை விதேக முக்தர், அத்தியாயம் 9. இவர் உடலை நீத்ததுக்கு அப்புறம் பிரம்மத்தோட ரெண்டரை கலந்துட்ட நிலை. அவருக்கு கடந்த கால நினைவுகள் இருக்காது. அவர் முழுமையான மௌனத்துல நிலைச்சிருப்பாரு. நான் பிரம்மம்ங்கிற எண்ணம் கூட அங்க இருக்காது. அந்த எண்ணத்தையும் கடந்த நிலை அது. அவர் எல்லையில்லாத பேரின்பத்துல திளைச்சிருப்பவர், உருவமற்றவர். ஆக அவர் பிரம்மமாவே ஆகிட்டார்.
அப்படியானால் இதுதான் இந்த ஆன்மீக பாதையோட உச்சகட்ட இலக்குன்னு சொல்லலாமா? இந்த நிலையை அடையிறது தான் இதன் நோக்கமா?
ஆமாம், அத்வைத வேதாந்தத்தை பொறுத்த வரைக்கும் மனுஷன் அடையக்கூடிய மிக உயர்ந்த நிலை இதுதான். ஜீவன் முக்தி, அதாவது வாழ்விலேயே விடுதலை, அல்லது விதேக முக்தி, உடலை நீத்ததுக்கு அப்புறம் விடுதலை. இதுதான் இந்த ஞானப்பாதையோட லட்சியமா கருதப்படுது.
ஆக சுருக்கமா சொன்னா, ரிபு கீதையோட இந்த விரிவான அலசலிருந்து நாம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஆத்மா அல்லது பிரம்மம்ங்கிற ஒன்னே ஒண்ணுதான் நிலையான மாறாத உண்மை. மத்த எல்லாமே தோற்றங்கள் தான். அந்த உண்மையை அடையிறதுக்கு நான் பிரம்மம்ங்கிற இடைவிடாத தியானமும் விசாரணையுமே வழி. இது உண்மையிலே ஆழமா சிந்திக்கவும் தியானிக்கவும் வேண்டிய விஷயம்னு புரியுது.
மிக சரியா தொகுத்தீங்க. இது வெறும் தத்துவ புத்தகம் இல்ல, இது ஒரு அனுபவ வழிகாட்டி. இத படிச்சு புரிஞ்சுக்கிறதோட தியானமும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் பாவனான்னு சொல்லுவாங்க, அதுவும் தேவை.
கடைசியில ரிபுகீதை என்ன சொல்லுது தெரியுமா? படைப்போ அழிவோ இல்ல. கட்டுண்டவன்னு ஒருத்தனும் விடுதலை பெற்றவன்னு ஒருத்தனும் இல்ல. ரெண்டுங்கிற பேச்சுக்கே இடமில்ல. எப்பவும் இருக்கிறது அந்த ஒரே உண்மைதான். அதுதான் நீங்க, அதுதான் பிரம்மம். எல்லா வேறுபாடுகளும் மனசோட கற்பனை தான். நிறைவா உங்களுக்கு ஒரு சிந்தனை. ரிபுகீதையோட 78வது அத்தியாயம் ஒன்று சொல்லுது. வேதங்கள்ல மகா வாக்கியங்கள் இருக்கு இல்லையா? இப்போ அகம் பிரம்மாஸ்மி, தத்வமசி மாதிரி. அதோட நேரடி பொருளை, அதாவது லிட்ரல் மீனிங், வாச்சியார்த்தம், அதை மட்டும் புடிச்சுக்காம அதுங்க குறிப்பால உணர்த்துற உள்ளார்ந்த பொருளை, இண்டிகேட்டட் மீனிங், லட்சியார்த்தம், அதை அறியறது தான் முக்கியம்னு சொல்லுது. அதாவது வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான சத்தியத்தை புரிஞ்சுக்கிறது. இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். நீங்க படிக்கிற நூல்கள்லயோ, கேட்கிற விஷயங்களிலேயோ, இல்ல உங்க சொந்த அனுபவங்கள்லயோ கூட இப்படி வார்த்தைகளோட மேற்பரப்பை தாண்டி அதோட ஆழமான குறிப்பால உணர்த்தப்படுற பொருளை தேடுறது, அது உங்களுக்கு என்ன மாதிரியான புதிய புரிதல்களை தரக்கூடும்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. அடுத்த அலசல்ல சந்திப்போம்.